ஆணையத்தினுடைய மாவட்ட விளையாட்டு அலுவலர் அம்மா அவர்கள் நமது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி இந்த விளையாட்டு விழா தொடங்கி வைக்கும்படியும் இதோ புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். பச்சை வண்ண கொடி உடம்பையும் உடல் நல ஆரோக்கியத்தையும் கொண்டு கேலோ இந்தியாவினுடைய விளையாட்டு போட்டியானது இது தொடங்க இருக்கிறது. துப்பாக்கி தோட்டாக்களிலிருந்து புறப்படும் அம்பு போல இப்பொழுது வான சோலையில் வெற்றி இலக்கை நோக்கி ஓட இது காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Sir sir
குறுக்க நீ பாட்டு போடாங்க, இவ்வளோ பேர் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ ரெடி சார். ம் ஓகே
சார் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கோங்க.
வா.
ஸ்டாப்.
ஆ ஆ.
குழந்தைகளுடைய ஆர்வத்தையும் அவர்களுடைய உற்சாகத்தையும் பார்க்கின்றோம். பெற்றோர்கள் அகமகிழ்கின்றார்கள். இதோ உங்களால் தான் இந்த விளையாட்டுத்துறை மேம்பாடு அடைகிறது. எனவே இளைஞர்களும் எதிர்காலத்தை நல்லவர்களாக வல்லவர்களாக உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்காக இங்கே வந்திருக்காங்க. நடத்துகிறார்கள். உடல் நலம்.
போலாம் போலாம். சரி, அவன் வந்துட்டான், அவன் வந்துட்டான். சார்.